எனக்கு பிரியமான நாட்டுமக்களே, நான் இப்போது உங்களோடு தேசத்தின் இரண்டு சாதனைகளைப் பற்றி பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இவை உங்களுக்குள்ளே பெருமிதத்தை ஏற்படுத்தும். இந்த சாதனைகளைப் பற்றி உலக அமைப்புகள் விரித்துப் பேசுகின்றன. உலக சுகாதார அமைப்பு WHOவும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ILOவும் தேசத்தின் இந்த சாதனைகளைப் பற்றி கொட்டி முழக்கியிருக்கின்றன. முதலாவது சாதனை நமது ஆரோக்கியத்தோடு தொடர்புடையது. உங்களில் பலர் கண்களோடு தொடர்புடைய நோயை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். இதன் பெயர் டிராக்கோமா. இந்த நோய் பாக்டீரியாவால் பரவுகிறது. ஒரு காலகட்டத்தில் இந்த நோயானது தேசத்தின் பல பாகங்களில் பரவலாக காணப்பட்டது. உரிய நேரத்தில் இதை கவனிக்கவில்லை என்றால் மெல்ல மெல்ல கண்களின் ஒளி மறைந்து போய்விடும். இந்த டிராக்கோமாவை வேரோடு கிள்ளி எறிய வேண்டும் என்ற உறுதிப்பாட்டை நாம் மேற்கொண்டோம். பாரதத்தை டிராக்கோமாவிலிருந்து விடுதலை அடைந்த நாடாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்திருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வது எனக்கு பேருவகையை அளிக்கிறது. இப்போது பாரதம் டிராக்கோமாவிலிருந்து விடுபட்ட தேசமாக ஆகிவிட்டது. சற்றும் சளைக்காமல், ஓய்ந்து போகாமல் தொடர்ந்து இந்த நோயோடு போராடி வெற்றி பெற்ற அனைவருடைய லட்சக்கணக்கானவர்களின் கடின உழைப்பிற்கு கிடைத்த பலன் இது. இந்த வெற்றி நமது சுகாதார பணியாளர்களுக்கு கிடைத்த வெற்றி. தூய்மை பாரதம் இயக்கமும் கூட இதற்கு முடிவுகட்ட பெரிய அளவில் உதவி புரிந்தது. அனைத்து ஊரகப் பகுதி வீடுகளுக்கும் குடிநீர் வழங்கும் திட்டமான ஜல் ஜீவன் இயக்கமும் கூட இந்த வெற்றிக்கு பெரும் பங்களிப்பை நல்கியது. இன்று வீடுகள் தோறும் குழாய் வழி தூய்மையான குடிநீர் கிடைத்து வரும் வேளையில் இப்படிப்பட்ட நோய்களால் அபாயம் குறைந்து வருகிறது. பாரதம் நோய்களை எதிர்கொள்ளும் அதே வேளையில் அவை ஏற்படும் அடிப்படை காரணிகளையும் ஒழித்து வருகிறது என்று உலக சுகாதார அமைப்பும் கூட இந்த விஷயத்தை பாராட்டியிருக்கிறது. நண்பர்களே, இன்று பாரதத்தின் பெரும்பாலான மக்கள் ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு ஆதாயத்தால் பலனடைந்து வரும் வேளையிலே சமீபத்தில் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் முக்கியமானதொரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் என்ன கூறியிருக்கிறது என்றால், பாரதத்தின் 64% அதிக மக்கள் தொகைக்கு ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு ஆதாயம் கிடைத்து வருவதாக தெரிவித்திருக்கிறது. சமூக பாதுகாப்பு இது உலகின் மிகப்பெரிய பாதுகாப்புகளில் ஒன்று. இன்று தேசத்தின் சுமார் 95 கோடி மக்கள் ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு திட்டத்தால் பயனடைந்து வருகின்றார்கள். ஆனால் 2015 வரை 25 கோடிக்கும் குறைவான பேர்களை மட்டுமே அரசு நலத்திட்டங்கள் சென்றடைய முடிந்தன. நண்பர்களே, பாரதத்தில் ஆரோக்கியம் தொடங்கி சமூக பாதுகாப்பு வரை அனைத்து துறைகளிலும் செறிவு நிலை என்ற உணர்வை நோக்கி முன்னேறி வருகிறது. இவை சமூக நீதியின் மிகச்சிறப்பான காட்சிகளாகும்.
இந்த வெற்றிகள் அளித்திருக்கும் நம்பிக்கை இனிவரும் காலம் மேலும் சிறப்பாக ஆகும், அனைத்து அடியெடுப்பிலும் பாரதம் மேலும் சக்தியுடையதாகும் என்பதுதான்.